வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். வனிதா அவங்களோட மூத்த மகன் விஜய் Sri hari அவங்க இப்போது சினிமாவில் ஹீரோவாக நடிக்க போகிறாருன்ற ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அது பற்றின முழு தகவலும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வனிதா அவங்களோட மகன் விஜய் ஸ்ரீ அவங்க இப்போது அவங்களோட அப்பா கூட தான் இருக்கிறாங்க. வனிதா அவங்களோட இவங்களும் பிரிஞ்சிட்டாங்க. விஜய் Sri hari அவங்களுக்கு சினிமாவில் நடிக்கணும்னு மிகப்பெரிய ஆசை. இதுக்கு முன்னாடி சில வீடியோ ஆல்பம், ஷார்ட் ஃபிலிம்ஸ்னு இவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நடிச்சிருக்காரு. இந்த நிலையில் ஹீரோவாக இவர் நடிக்க போகிறாரு. விஜய் Sri hari இதுக்கு முன்னாடியே சகுனி திரைப்படத்தில் கார்த்தியோட சின்ன வயசு ரோல்லையும் நடிச்சிருக்காரு. அதுதான் அவரோட முதல் படம். இவர் இப்போ ஹீரோவாக நடிக்க போகிற படத்தை பிரபு சாலமன் அவங்க தான் இயக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. பிரபு சாலமன் தான் இயக்க போகிறாருன்ற தகவல் இன்னும் அஃபீஷியலாக வெளியாகல. ஆனால் சமூக வலைதளத்தில் ரொம்பவும் வேகமாக வைரலாயிட்டு இருக்கு. விஜய் Sri hari அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.